Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா டி நகரில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் தாங்க இருக்கோம். சரவணா ஸ்டோரில் சாரிங்க எல்லாம் ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்கன்னு சொன்னதுனால என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போனேன். ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அப்புறம் டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் இருக்கிற சாரீஸ் எல்லாம் தனியாக ஒரு ட்ரே இதில் போட்டிருந்தாங்க, பெரிய பாக்ஸ் மாதிரி வச்சு அதில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த சாரீஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டி ஃபைவ். ஸோ எல்லாமே ஒரே ப்ரைஸில் தான் இருந்தது. அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற எல்லா சாரீஸுமே வந்து two ninety four ninety five அந்த ரேஞ்சில் இருந்தது. டிசைனர் சாரீஸும் இருந்தது. இந்த மாதிரி கொஞ்சம் பட்டு சாரி மாடலான சாரீஸுமே இருந்தது. எல்லாமே மிக்ஸாக தான் மிக்சிங்காக தான் போட்டிருந்தாங்க எல்லா சாரீஸும். ஸோ இதுதான் நானூற்றி எழுபது ரூபாய் இருக்கிற சாரீ வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க டூ நைன்ட்டி ஃபைவ். ஒரே மாதிரியான சாரீஸ் இல்லைங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் தான் இருந்தது. இந்த டைப் ஒரு சாரீ, அதுக்கப்புறம் அந்த டிசைனர் சாரீஸ் மாடலில் இருந்தது. ஆனால் நல்லா தான் இருந்தது, கிளாத் எல்லாம் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது aadi offer. அதுக்கப்புறம் டிசைனர் ஜாக்கெட்ஸு எல்லாம் போட்டிருந்தாங்க. அது பக்கத்தில் பாவாடை வச்சுருந்தாங்க, இன்ஸ்கர்ட் வச்சுருந்தாங்க. அது வந்து one fifty five one forty அந்த ரேஞ்சில் இருந்தது. இது வந்து ஆஃபர் வந்து ஒன் ப்ளஸ் ஒன்று ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த சாரீஸ் எல்லாமே one plus one offer. Five forty ஃபைவுக்கு ரெண்டு சாரீஸு. இந்த சாரீஸும் நல்லா இருந்தது. அவங்க பிரித்து காமிச்சாங்க ஒரு சாரீ, பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. நிறைய கலர்ஸில் இருந்தது இதெல்லாமே. கிளாத்தும் நல்லா தான் இருந்தது சாரியோடது. நிறைய கலர்ஸும் இருந்தது. இது வந்து நார்மல் ப்ரைஸில் எப்போவுமே இருக்கிற சாரீஸ் தான், இங்கே ஆஃபர் இல்லை. அங்கங்கே ஒரு சில இடத்துல மட்டும் ஆஃபர் சாரீஸ் வச்சுருந்தாங்க.
இதில் எல்லா ரேஞ்சிலும் இருக்கிற சாரீஸ் இருக்குது. ஒன்றா தான் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருந்தது. அதான் த்ரீ தேர்ட்டி எயிட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தேன்னா ஒன் ப்ளஸ் டூ டூ செவன்ட்டிக்கு வந்து மூணு சாரீ. எல்லாமே பூனம் சாரீஸ் தான். ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டிலேருந்து டூ செவன்ட்டிக்கு த்ரீ சாரீஸ் எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த சாரீஸும் ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஆனால் இது என்னன்னாக்கா இதில் வந்து ஜாக்கெட் கிடையாது. சாரீ சொல்லி தான். சாரியோட சேர்த்து ஜாக்கெட் பிட்டு சேர்த்து வராது. சாரி மட்டும்தான் இருக்கும். டூ செவன்ட்டிக்கு three sarees. Poonam, georgette, chiffon அந்த மாதிரி எல்லாமே மிக்சடாக தான் இருந்தது. இதெல்லாமே எல்லா கலர்ஸ்லேயுமே இருந்தது. துணியெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் இதுக்கு ஜாக்கெட் வராது. நடுவில் டிசைனர் சாரீஸ் கூட இருந்தது. இதில் எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் வச்சுருக்காங்க. டெய்லி யூஸுக்கெல்லாம் இந்த சாரீஸ் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து அஞ்சு ஆறுன்னு எடுத்துகிட்டு போனாங்க. நான் நிற்கும் போதே வந்து நிறைய கலர்ஸு நிறைய டிசைன்ஸ்லாம் இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து நைன்டி டூ ருபீஸ் சாரி. ஒரு சாரி வந்து நைன்டி டூ ருபீஸ். அதுலேயும் ஜாக்கெட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி அவங்க ஆஃபரில் வச்சுருக்கிற சாரீஸ் எல்லாமே வந்து ஜாக்கெட் பிட் இல்லை. இந்த பிளாக் கலர் சாரீ கூட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா இருக்குது. இதுவும் நைன்டி டூ ருபீஸ் தான். ஆனால் எல்லாமே கலந்துருக்குது. பூனம் சாரீஸு, இந்த மாதிரி designer sarees, georgette sarees, chiffon sarees எல்லாமே மிக்சடாக தான் இருந்தது. இதுலேயுமே ஜாக்கெட் பிட் இல்லாமல் தான் இருக்குது. இது பார்டர் வச்ச சாரீ கூட நல்லா தான் இருந்தது.
இது இந்த பிளாக் கலர் சாரீ கூட ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இது வந்து ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு வந்து ரெண்டு சாரீஸ். இது அந்த கல்யாணி காட்டன் அந்த மாதிரி இருந்தது. இந்த பட்டு சாரி மாடல் வருது இல்லையா, அந்த மாதிரி தான் இது எல்லாமே இருந்தது ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு. இதுலேயுமே ஜாக்கெட் பிட் கிடையாது. கொஞ்சம் ஓல்டேஜ் ஆளுங்க கட்டுற மாதிரி தான் இருந்தது இது எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆஃபர் வீடியோஸு நிறைய அடிக்கடி போடுவேன். அதனால என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வரும்.